ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி டைஜஷன் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்து, ரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடப்புகளை எடுக்கக்கூடிய தன்மை உண்டு. உள் உறுப்புகளில் ஏற்படுகிற கட்டிகளையும் நீக்கக்கூடிய தன்மை இந்த மருந்துக்கு உண்டுங்க. இது மருந்துன்னு சொல்கிறத விட உணவுன்னு தான் சொல்லணும். நம்ம உணவுப் பொருட்களில் தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ரத்த சுத்திகரிப்பு பானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் வந்து வீடியோவாகவும் போட்டிருக்காங்க. இதை நான் வந்து ஒரு 4-5 வருஷம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணதுக்கு பிறகு தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டுன்றது இதில் எதுவுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு பயப்படவே தேவையில்ல. தாராளமாக நீங்கள் யார் வேணாலும் குடிக்கலாங்க. நல்லா அதிகமான அளவு சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகலை, எகுத்துக்கிட்டு வருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 ml நீங்கள் குடிங்க, உடனே ஏப்பம் வரும். நல்லா ரொம்பவும் சூப்பரான ஒரு பானம். இது எப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து அரை அரை கிலோ அளவுலையும் செய்யலாம். நான் வந்து ஒரு ஒரு கிலோ அளவில் நான் செய்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுகளில் பொருள் வாங்கிக்கோங்க. இப்போ 1 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி அதே மாதிரி 1 கிலோ வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு அதையும் வந்து நல்லா கழுவிட்டு அதன் பிறகு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் வந்து 30 எடுத்துக்கோங்க. அரை கிலோ செய்கிறீங்கன்னா 15 போதுங்க. இப்போ 30 எலுமிச்சம்பழமே அதுவும் கட் பண்ணி நல்லா சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஆப்பிள் சைடு வினிகர் அப்படின்னு சொல்லி கடைகளில் விற்கும், அதுவும் வேணும், தேன் வேணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் மொத்தம் 5 தான். இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். நான் இஞ்சிலாம் தோல் சீவிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா கிளியராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ lemon வந்து நான் 30 lemon அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். lemon வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கணும். ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கூட கூட இன்னும் ஒரு 5 எடுத்துக்கலாம். நான் வந்து 30க்கு மேலே தான் இதில் வச்சுருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சை பழம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் ஒரு 35 வரைக்கும் நான் எடுத்துருந்தேன். இப்போ லெமனையும் கட் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே செரிமான சக்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைங்க. உடம்புக்கு அவ்வளவும் நல்லது. நீங்கள் குடிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த நெஞ்சு வலி இருக்கும், அவங்கெல்லாம் வந்து இந்த டைஜஷனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வலியே இருக்காது. சிலருக்கு அல்சர் இருக்குங்க. அல்சராக இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மருந்தை வந்து எடுத்துக்காதீங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த எரிச்சல் தன்மை இருக்கும். அல்சர் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு வேளை எடுத்துக்கலாம். அல்சர் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாகவே எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து எல்லா பொருளும் வந்து உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ lemon ஜூஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன், எலுமிச்சம்பழ சாறு எடுத்து வச்சுட்டேன். பூண்டும் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சும் வந்து நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வடிகட்டி எடுக்க வெள்ளை துணி வந்து நல்லா க்ளீனான துணி எடுத்துக்கணும். இதுதான் ஆப்பிள் சைடு வினிகர் 1 லிட்டரு வாங்கியிருக்கேன்.
அதே மாதிரி தேன் வந்து 1 லிட்டருங்க. இது 1/4 லிட்டர் பாட்டிலில் 2, 6 லிட்டர் பாட்டில் 1. உங்களுக்கு தேன் வந்து பத்தலை, கொஞ்சம் காரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கூட ஒரு 1/4 லிட்டரு ஓரளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் அது மாதிரி தான் இந்த தடவை சேர்த்துருந்தேன். இந்த இது பொருளெல்லாம் நம்ம அரைச்சி காய்ச்சறதுக்கு நல்லா சில்வர் பாத்திரம் ஒன்று நல்லா திக்கான பாத்திரமாக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இந்த lemon ஃபுல்லாக புழிஞ்சிட்டு இந்த தோலை வந்து நல்லா நீங்கள் தண்ணியில் வந்து வேக வச்சு உப்பு போட்டு கூட நம்ம ஊறுகாய் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து ஒரு ஒரு பொருளாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பூண்டு மட்டும் நம்மளுக்கு வடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இஞ்சி சாறு டக்குன்னு இறங்கிடும். ஆனால் பூண்டு சாறு வந்து இறங்குறது கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து பூண்டுல கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து தாங்க அரைச்சி எடுத்துக்குவேன். எல்லா பொருளுமே வந்து அரைச்சி எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிக்க முடியும். நம்ம வீட்டில் அரைக்கிறவங்க நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பூண்டு வந்து நல்லா மஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இந்த 1 கிலோ பூண்டே வந்து நான் 3 பேட்சாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம கைகளும் சரி துணியும் சரிங்க நல்லா க்ளீனாக இருக்கணும். கைக்கு வந்து நல்லா சோப் போட்டு க்ளீனாக கழுவிட்டு தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ணுறோங்க. இந்த டைஜஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சுருக்கலாம். அவ்வளோ நாள் தான் வரும், அதுக்கு மேலே வந்து நம்ம வச்சுருக்க முடியாது. இப்போ நான் 1 கிலோ அளவுக்கு செய்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் ஒரு கிலோ அளவுக்கு போட்டு செய்கிறேங்க. வீட்டுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது 1/2 கிலோ அளவுக்கு செஞ்சிங்கனாலே போதும். அதுவே நம்மளுக்கு வந்து 2 லிட்டர் அளவுக்கு வரும். நம்ம ஒரு ஒரு கிலோ நான் செய்யும்போது எனக்கு வந்து 4.5 லிட்டர் அளவுக்கு வந்துச்சுங்க. அது அரை அரை லிட்டரு வந்து நான் 500க்கு கொடுத்துட்டேன். கேட்குறவங்களுக்கு நான் வந்து செய்து கொடுக்குறதும் உண்டு. பாருங்கள், இந்த பூண்டு சாறு மட்டும் டக்குன்னு இறங்காது, நல்லா புழிஞ்சு எடுக்கணுங்க. நம்ம இதை மறுபடியும் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிலாம் வடிகட்டுறதில்ல. ஒன் டைம் அரைச்சி ஒரே தடவை வடிகட்டுறோம் பாருங்கள், அது மட்டும்தான். அப்போவே நம்ம நல்லா புழிஞ்சு விட்டுடணும். வெறும் பூண்டு சக்கை மட்டும்தான் இதில் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதை தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி 3 பேட்சாக அரைச்சி நான் வந்து பூண்டு சாறு வந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பூண்டு சாறு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ 1 கிலோ அளவுக்கு நம்ம அரைக்கிறோம் அப்படின்னும் போது 1.5 லிட்டர் 1.5 லிட்டர் வரணுங்க நம்மளுக்கு. அதுதான் வந்து அளவு. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து அரைக்கவும் கூடாதுங்க. கரெக்டான கம்மியான அளவு தான் தண்ணி சேர்க்கணும். அதிகமாக ஊற்றி அரைக்காதீங்க. 1 கிலோ நம்ம அரைக்கும் போது 1.5 லிட்டர் தான் வரணும். அரை கிலோ அரைக்கும் போது நம்மளுக்கு 3/4 லிட்ரு அவ்வளோதான் வரணுங்க.
இப்போ அடுத்தது இஞ்சி வந்து அரைச்சி அதுவும் நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த டைஜஷன் செய்யறதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக 2 நாள் ஆகிடுங்க. இதை காய்ச்சி எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம தேன் ஊற்றி கலக்கிட்டு அதன் பிறகு வந்து பாட்டிலெல்லாம் ஃபில் பண்ணணும். இஞ்சி சாறு வந்து நல்லா சட்டுன்னு இறங்கிடுச்சு பாருங்கள், சீக்கிரம் இறங்கிடும். இஞ்சியுமே கூட ஒன் டைம் மட்டும்தான் அரைக்கணும், திரும்பவும் நம்ம தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. ஒன் டைம் தண்ணி ஊற்றி அரைக்கிறோம் இல்லைங்களா, அவ்வளோதான். இதுவும் நான் வந்து 3 பேட்சாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம லெமன் சாறும் எடுத்துட்டோம், இஞ்சி சாறும் எடுத்துட்டோம், பூண்டு சாறும் எடுத்துட்டோம். இப்போ நான் அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா இந்த சொம்பில் வந்து 1/2 லிட்டர் சொம்பு, அது அதில் எத்தனை சொம்பு ஊற்றுறேன் அப்படின்றத பாருங்கள். நம்ம பாத்திரத்தில் சேர்க்கும் போதும் ஃபில்ட்ரு வச்சு சேர்த்துக்குங்க. ஏன்னா தூசிகள் இருக்குது, இல்லை பூண்டு தோல் இருக்குது, ஏதாச்சும் ஒன்று இருக்குது அப்படின்னா அதில் நின்றுடும். பாருங்கள், 3 சொம்பு ஊற்றிட்டேன். பூண்டு சாறு மட்டும் கொஞ்சமான அளவு, ஒரு 100 ml கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்தது இஞ்சி சாறு. இப்போ 1, இது ஒரு 2, 1 லிட்டர் ஊற்றியாச்சு. 30 பழம் மட்டும்தான் எடுத்துருந்தோம். அது சின்ன சின்ன பழன்றதுனால சாறு வந்து ரொம்பவும் கம்மியாக தான் வந்தது. அதனால் பரவாயில்ல, கொஞ்சமான அளவு தான் கம்மியாக இருந்துச்சு. இப்போ விதைகள் ஃபுல்லாகவே எடுத்துடணும், விதைகள் தேவையில்லை, வடிகட்டி தான் நம்ம சேர்த்துக்கணும் லெமனும். இப்போ அடுத்தது ஆப்பிள் சைட் வினிகர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஆப்பிள் சைடு வினிகர்லேயே நிறைய இருக்குதுங்க. நான் வித் மதர் அப்படின்ற ப்ராடக்ட் மட்டும்தான் நான் வாங்குவேன். இதுதான் வந்து ஒரிஜினல் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே நான் செய்யும் போது இந்த ஆப்பிள் சைடு வினிகர் மட்டும்தான் வாங்கி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் செய்கிறதா இருந்தால் கூட இந்த மாதிரி வினிகர் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கி கூட ரெடி பண்ணிக்கலாம். எல்லார் வீடுகள்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்க இது. இந்த ரத்த சுத்திகரிப்பு பானம்ன்றது எல்லார் வீடுகள்லேயும் இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா, அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த டைஜஷனுக்கு உண்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதுவும் வந்து இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. ஆப்பிள் சைடு வினிகரும் சேர்த்தாச்சு.
வெஜ்ஜு தான்.
இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். 1.5 மணி நேரம் கொதிக்கணுங்க. 1.5லேருந்து 1.75 மணி நேரம் கூட இது வந்து கொதிக்க விடணும் நல்லா. இப்போ நம்ம 1/2 லிட்டர் செய்யும்போது அதுவும் சரி கம்பல்சரி ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்கணும். இப்போ இது வந்து நான் 1.75 மணி நேரம் வந்து நல்லா கொதிக்க வச்சு தான் இறக்குனேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம்.
நீங்கள் இதை வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க நல்லா கொதி வர வரைக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், அது கீழே போய் படியுங்க. நம்ம சில்வர் பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போய் அடி பிடிக்கும். நீங்கள் எந்த பாத்திரமாக இருந்தாலும் இந்த டைஜஷன் செய்யும்போது நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். கீழே போயிட்டு அந்த இது மொத்தமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா, அது பூண்டினுடைய இதுவும் அந்த இஞ்சினுடைய சாறினுடைய தன்மையும் கீழே போய் படியும். அதனால் கொதி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இது பொருட்களும் அதிகம், நம்ம செய்யக்கூடிய வேலைகள் பார்த்திங்கனாலும் ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதனால் பொருளை வீணாக்கக்கூடாது. நம்ம நின்று நிதானமாக கவனமாக இருந்து தான் அதை செஞ்சு எடுக்கணும். அதே மாதிரி சுத்தம்ன்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாத்திரமாக இருந்தாலும் சரி, கண்ணாடி பவுல்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் தான் நம்ம இதை வந்து ஃபில் பண்ணி வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த கொதிக்கும் போதே அந்த இஞ்சி வாசனை, பூண்டோட வாசனை, ஆப்பிள் சைடு வினிகரோட வாசனை வந்து நல்லா வரும். வீடு ஃபுல்லாக அந்த ஸ்மெல் வந்து வந்துடும் நம்மளுக்கு கொதிக்கும் போதே. இப்போ நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தேன் சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். இந்த பாட்டில்லாம் வந்து நான் ரெடி பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இந்த பாட்டில் பார்க்கும்போது நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கக்கிட்ட தான் நான் வந்து ஆரம்பத்தில் வாங்கியிருந்தேங்க. நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு பாட்டில் நான் வாங்கியிருந்தேன். 600 ml பாட்டில் வந்து 480 ரூபா. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிட்டாங்க. நான் அட்ரஸ் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அது வாங்கி குடித்தோம், நல்லா தான் இருந்தது. அவங்க வந்து இரும்பு கடாயில் காய்ச்சுறாங்க இல்லையா, இரும்பு கடாயில் காய்ச்சும் போது அதிலே வச்சுருந்தனால அந்த இரும்பினுடைய ஸ்மெல் மட்டும்தான் எனக்கு அந்த டைஜஷனில் தெரிஞ்சுது. மற்றபடி சேம் எல்லாமே ஒரே மாதிரி தான், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. ஆனால் ரொம்ப நாள் வச்சுருந்த டைஜஷன் அது ஒரு 8 மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுருக்கலாங்க. அதுக்கு மேலேயும் இந்த பொருள் இருக்காது. நம்ம குடித்தோம் அப்படின்னா 3 மாதம் கூட நம்மளுக்கு வராதுங்க. நம்ம டெய்லியுமே இதை நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ வந்து டைஜஷன் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ தேன் வந்து அதில் கலந்துக்கிறேங்க. ஒரிஜினல் தேனாக இருக்கணுங்க, இதுதான் இதில் மெயின். ஒரிஜினல் தேன் மட்டும்தான் நீங்கள் கலக்கணும். இப்போ எந்த அளவுக்கு காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கும். இந்த தேன் கலக்கும் போது அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ இன்னும் ஒரு 1/2 லிட்டர் தேனை வந்து அதில் கலந்துக்கலாம். இப்போ 1 லிட்டர் தேன் கலந்தும் நம்மளுக்கு காரமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம இன்னும் கூட ஒரு 1/4 லிட்டர் தேன் வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம நல்லா பாட்டிலெல்லாம் கழுவி வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா க்ளீன் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த டைஜஷனை இந்த பாட்டிலில் ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேன் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை சாப்பிட்றதுக்கு மருந்து மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இனிப்பாகவும் கொஞ்சமான அளவு காரம், கொஞ்சமான அளவு புளிப்பு இருக்குங்க.
இப்போ இந்த டைஜஷன் குடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம அந்த செவனப்பு, ஃப்ரைட்டு இந்த மாதிரி ஐட்டம் குடித்து செரிமானத்துக்கு குடிக்கிறத விட இந்த டைஜஷன் செஞ்சு வச்சுட்டு குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு பொருள். நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. எந்த மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கனாலும் நீங்கள் இந்த டைஜஷனை வந்து குடிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான உணவுன்னு தான் நான் இதை சொல்லுவேன். ஏற்கனவே இந்த டைஜஷன் ரெடி பண்ணுறது வந்து யூடியூப் சேனலில் சாப்பாட்டு ராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது இல்லைங்களா, அவர் வந்து ரெடி பண்ணது ஏற்கனவே போட்டிருக்காங்க. நான் அதுவுமே வந்து பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட தான் நான் வந்து இந்த 200 ml பாட்டில் வாங்கினதே ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அவங்க எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதுவுமே வந்து குடிக்க ரொம்பவே நல்லா இருந்தது. இது உடம்புக்கு நல்லதுன்றதுனால கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்து. நீங்களே வீட்டில் வந்து இது ரெடியும் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் வேலை மெனக்கடணும். மெனக்கட்டு நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா அடிக்கடி, அவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து இது சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ரத்த குழாயில் இருக்கக்கூடிய கொழுப்புத்தன்மை ஃபுல்லாகவே நம்மளுக்கு போயிடும். ரொம்பவே நல்ல ஒரு ரெசிபி தான் இது. எனக்கு வந்து யூடியூப்பில் ரெசிபின்னு பேசி பேசியே இதை செய்யும் போதே எனக்கு ரெசிபின்னு தாங்க வருது. அதனால் என்னடா இது ரெசிபின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி தப்பாக நினைக்க வேண்டாம். இப்போ நான் ஆப்பிள் சைடு வினிகர் வாங்கினேன் இல்லைங்களா, அந்த பாட்டிலே நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எத்தனை பாட்டில் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. இதே சிலருக்கெலாம் கொடுத்துருக்கேன், அவங்களாம் எனக்கு ரிட்டன் கொடுத்ததே இல்லை. இது வந்து ரிட்டன் கொடுத்தவங்களுக்கு நான் அதிலே வந்து ஊற்றி அவங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். எங்கள் ரிலேட்டிவ்ஸே இது வந்து நிறைய பேர் குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்கங்க. ஒரு பாட்டில் வந்து நான் 500ன்னு கொடுத்துட்ருக்கேன். இப்போ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறவங்க விலை அதிகத்தில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் 500 ரூபா அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. கடலூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நம்ம உடம்பை வந்து வீணாக்கின பிறகு நம்ம மருத்துவத்தை தேடி போகிறத விட நம்ம உடம்பு நல்லா இருக்கும் போதே இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம ரெடி பண்ணி உணவோடு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ ஹெல்த்து உடம்புக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், செய்யுங்க. செய்ய முடியாதவர்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். வெளியூருக்கு கொடுக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக கடலூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ஆன்லைனில் கூட நம்ம வந்து இந்த டைஜஷனை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம். ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஆன்லைனில் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த ஒரு பாட்டில் வந்து 1/2 லிட்டர் 500 ரூபான்னு சொல்லி நான் இப்போ வந்து கொடுத்துட்ருக்குறேன். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இதை வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இதனுடைய நன்மைகள் வந்து நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.